இன்றைக்கி திணை அரிசியில் கிச்சடி செய்ய போகிறோம். இந்த திணை அரிசியை நான் என்ன செய்கிறேன், மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டை ஓட்டிக்கிறேன். ஸோ திணை அரிசி அப்படியே செய்யாமல் மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டை ஓட்டிக்கிட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஓட்டை ஓட்டிக்கிறேன். அதாவது நைஸாக பவுடராக ஆக்காமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக இந்த மாதிரி ஒரு ஓட்டை ஓட்டி அதை தனியாக கப்பில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த கிச்சடிக்கு தேவையானதெல்லாம் பார்த்துருவோம். பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு அம்மி அம்மியில் வச்சு வச்சுக்கேன், வெங்காயம், பீன்ஸு, கேரட்டு, தக்காளி என்ன குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த மசாலா ஐட்டம், அந்த மசாலா இலை, பட்டை, லவங்கம், அந்த அன்னாசி மொக்கு, கடல் பாசி, ரோஜா இதழ் எல்லாமே. அப்புறம் மிக்சியில் ஒன்று இந்த மாதிரி பொடிச்சது திணை அரிசியை ஓட்ட வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட் நம்ம எண்ணெய் சட்டியை போட்டுட்டு ஒரு ஒரு ஸ்பூனு நெய்யை விட்டு என்ன செய்கிறேன், நம்ம அந்த மிக்சியில் ஒரு ஓட்டை ஓட்டி வச்சுருக்கோம்ல திணை அரிசி, இதை முன்னாடி வறுத்துக்கிறேன். ரொம்ப ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த சூடு வர அளவுக்கு வந்தால் போதும். அந்த அரிசியை தொட்டோம்னா இப்படி லைட்டாக சுட்டால் போதும், அந்த அளவுக்கு வறுத்தா போதும். ஸோ அதை வறுத்து அதை முன்னாடி ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ எண்ணெயை ஊற்றி ஃபஸ்ட்டு கடுகை போடுறோம். கடுகை போட்டுட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயை போடுறோம். போட்டு அதை ஒரு வதக்க வதக்கிட்டு அதுக்கடுத்து நெக்ஸ்ட் இந்த வெங்காயத்தை போடுறோம், பொடிசாக கட் பண்ணினது. இதில் இந்த கிச்சடிக்கு வந்து எல்லாமே பொடிசாக தான் கட் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ இதை போட்டு அதையும் வதக்கிட்டு அடுத்தது இஞ்சியும் பூண்டும் அம்மியில் ஒன்று ரெண்டாக நசுக்குனது, ஸோ அதையும் சேர்த்து வதக்குறோம். வதக்கிட்டு அப்புறம் இந்த மசாலா ஜாமான் எல்லாமே, அந்த இலை, பட்டை, லவங்கம், அன்னாசி மொக்கு எல்லாமே போட்டுட்டு மறுபடியும் நல்லா ஒரு ரெண்டு வதக்க வதக்குறோம். கரண்டியால் நல்லா ஒரு ரெண்டு பெரட்டை பெரட்டி விட்டுட்டு அதுக்கடுத்து என்ன செய்கிறோம், பீன்ஸு பீன்ஸு கேரட்டு, அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டுட்டு இப்போ நல்லா மறுபடியும் நல்லா ஒரு வதக்க வதக்கி விட்றோம். நல்லா வதக்கிட்டு அடுத்தது தக்காளி கட் பண்ணி வச்சோம் இல்லையா பொடிசா, அதை போடுறோம். தக்காளியை போட்டுட்டு இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்றோம், நல்லா எல்லாம் வதங்கிறதுக்கு. அப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளையும் போட்டுக்கிறோம். போட்டுட்டு நல்லா மறுபடியும் நல்லா ஒரு கிண்டை கிண்டி நல்லா வதக்கி விட்றோமா. வதக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்கிறோம், நம்ம அந்த திணை அரிசி வச்சுருக்கோம்ல அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி தண்ணியை ஊற்றிக்கிறோம். தண்ணியை ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டு கொதிக்க விட்றோம். இப்போ கொதிக்குது. இப்போ என்ன செய்கிறோம், அந்த திணை அரிசி ஓட்டி வச்சுருக்கோம் இல்லையா மிக்சியில், அதை போட்டுட்டு இப்போ என்ன செய்யணும், அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொட்டணும். போட்டு அப்போ தான் வந்து உங்களுக்கு கட்டி பிடிக்காது. இப்போ நல்லா கொட்டிட்டு நல்லா கலந்து விட்றோம். கலந்து விட்டுட்டு இப்போ என்ன செய்யணும், அடுப்பை இப்போ நல்லா தளபலன்னு வருதா, இப்போ என்ன செய்யணும், அடுப்பை சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சா தான் அது வந்து முழுமையாக அந்த திணை அரிசி வந்து வேகும் நல்லா.
ஏன்னா வந்து இந்த அரிசியோட அமைப்பு வந்து பார்க்க தான் சின்னதாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் ஹார்டான டைப்பாக இருக்கும், கொஞ்சம் வேகிறதுக்கு இதாக இருக்கும். அதனால தான் நான் மிக்சியில் ஒரு ஓட்டை ஓட்டிட்டு இது பண்ணது. ஸோ அதனால் வேகணும்னா எந்த ஒரு பொருளுமே ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷமாக அஞ்சு நிமிஷம், ஆனால் இதுக்கு அஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக வைக்கணும். அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சோன்னா வெந்து ரெடியாக இருக்குது. இப்போ அந்த கரண்டியால் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தேங்காய் சட்னி அதோட நான் அந்த அன்றைக்கி புதினா தழை இருந்தது. ஸோ அதை லாஸ்ட்டில் அந்த சட்னி இறக்க போகிற டயத்தில் அதை விட்டு ரிவர்ஸில் அடித்தோன்னா அந்த தழை வந்து அப்படியே ஒன்று ரெண்டாக அந்த சட்னியோடு இருக்கும்போது அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அந்த புதினாவை அரைக்கக்கூடாது, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ தேங்காய் சட்னி. நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் திணை அரிசியை கிச்சடி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.